EN TAMIZH INITHU நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து இலக்கிய பயணத்தோட இந்த காணொலியில இறை பயணம் குறித்தும் பார்க்க போறோம். தென்கலை என்று அழைக்கப்படுற வெள்ளியங்கிரி பயணம் எங்கள் நண்பர்கள் வட்டத்தை திடீர்னு ஏற்பட்ட ஒரு யோசனை தான். பயணம் புறப்பட்டாச்சு. வெள்ளியங்கிரி என்பது மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு பகுதி தான். கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரம் அடி உயரத்தில் இருக்கு இந்த மலை. சுயம்புலிங்கமா சிவபெருமான் ஏழாவது மலையில் அருள் பாலிக்கிறார். காலையில எங்க பயணத்தை திறந்துட்டோம். முதல் மலையும் ஏழாவது மலையும் தான் வெள்ளியங்கிரி மலை பயணத்தில் உயரமான மலைகள். நாங்கள் முதல் மலை ஏறும்போதே ஒரே இருட்டு. முதல் மலையின் தொடக்கத்திலே மலை ஏற கொம்புகள் இருந்தது. ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டோம். மலையில் ஏறுறதுக்கு கம்பு அவசியம். அது மலை ஏற ஏறத்தான் புரியும். மழையில் கரைஞ்சு போன படிகள், பள்ளம் மேடு என பாதைகள் கடுமையாக தான் இருக்கும். முதல் மலை ஏறின உடனேயே அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருந்தது. அடுத்து இரண்டாவது மலை சுற்றிலும் மூங்கில் காடாக இருந்தது. மூணாவது மலை வழக்கத்துக்கு மாறியா பாறைகள், அதுவும் படிக்கட்டு மாதிரி செதுக்கியிருந்தாங்க. மூணாவது மலை ஏறி முடித்த உடனே அங்கே பாம்பாட்டி சித்தர் குகை இருந்தது. அடுத்து நான்காவது மலை ஏறிட்டோம். ஒரே தாகமாக இருந்தது. ஆனால் அங்கே சொன்ன ஒன்று இருந்துச்சு. அப்பப்பா அருமையான தண்ணிங்க, குடிக்கவே அவ்வளவு குளிர்ச்சியாக சுவையாக இருந்துச்சு. ஐந்தாவது மலை சொல்லவே வேணாம். இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறினதுக்கு அப்புறம் இப்போ கஷ்டமே இல்லாமல் சமதளமாக இருந்தது. அங்கு போகும் வழியில் ஒட்டன் சித்தரோட சமாதியை பார்க்க முடிஞ்சது. ஆறாவது மலை ஏத்த இறக்கமாக இருந்துச்சு. ஆறாவது மலை ரொம்ப பள்ளமாக கீழே இறங்கும்போது அங்கு ஒரு சொனை இருந்தது. அடடா, குளிக்கணுமே நீங்கள். அந்த வெயில் நேரத்திலையும் சும்மா ஐஸ் கட்டிய தண்ணியில் போட்டு குளித்த மாதிரி ஒரு குளிர்ச்சிங்க. குளிச்சு முடிச்சுட்டு பார்த்தா ஏழாவது மலை. மலை உச்சியில் பாறை, பாறையின் கீழே சிவபெருமான். ஏழாவது மலை கொஞ்சம் உயரம்தான், பார்த்து ஏறணும். ஏழாவது மலையின் தொடக்கத்திலேயே ஒரு சுனை, அதுவும் சுவையான குடிநீர் தான். கடைசியா ஏழாவது மலையும் ஏறிட்டோம். காண வந்த சிவனை கண்ணார கண்டுவிட்டோம். இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு ஏறிய எல்லா கஷ்டமும் சிவனை கண்டதுமே பறந்து போச்சு. உச்சி வெயில் ஆனா தெரியல, குளுகுளுன்னு காத்து. கொண்டு வந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நண்பர்கள் அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கிட்டு திரும்பவும் கீழே வர ஆரம்பிச்சிட்டோம். இங்கே நம்ம பொதுவாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். மலையேற்றம், ஆன்மீக பயணம் எல்லாம் சரிதான். அதுக்கு மேலே நம்மளோட பாதுகாப்பையும் நம்ம பார்த்துக்கணும். வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்கணும்னு இருந்தால் நம்ம கட்டாயம் நாம் அவரை பார்ப்போம். இதுக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் கட்டாயம் தேவை. நமக்கு உடனே உடல் நல பிரச்சனை வந்தால் உடனே கீழே வரும்படியான எந்த முறையும் வெள்ளியங்கிரி மலையில் இல்லை. அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு ஏறுறது நல்லது. முடியாதவங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். வெள்ளியங்கிரி மலை அடிவாரம் வரை நீங்கள் வந்தாலே அந்த ஆண்டவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும்.
நண்பர்கள் நாங்கள் அனைவரும் இறைவனை பார்த்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்துட்டோம். நீங்களும் மேலே குறிப்பிட்ட செய்திகளை மனசில் வச்சுக்கிட்டு மலை ஏறுறது முக்கியம். இறைவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.